அகநக அகநக முகநகையே முகநக முகநக முருநகையே முருநக முருநக தருநகையே தருநக தருநக வருணனையே. யாரது யாரது புன்னகை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பேச்சுலர்ஸ் கிச்சனில் விரும்பி செய்கிற முட்டை குழம்பு சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டாக நான் வந்து செய்கிற மெத்தடில் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த முட்டை குழம்பு வந்து ஈஸியாக செஞ்சிடலாம், அதுவும் வித்தின் டென் மினிட்ஸில். எப்படி செய்கிறதுன்னு வாங்க கிச்சனுக்கு போகலாம். இன்றைக்கி வந்து நான் எடுத்துருக்கிறது வந்து சின்ன வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு வெங்காயம். அந்த வெங்காயத்தை நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடிசாக நறுக்குன வெங்காயம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு தக்காளி எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ஆயில், அப்புறம் வந்து பட்டை, சீரகம் எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன், ஒரே ஒரு துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சீரகம், அப்புறம் வந்து ரெண்டு ஏலக்காய். ஏலக்காவை நல்லா ரெண்டு ஏலக்காவை போட்டுக்கோங்க. ஏலக்காவை போட்டால் கம கமன்னு வாசமாக இருக்கும். அது நீங்கள் போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து பொரியட்டும், கொஞ்ச நேரம் பொரிய விடுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நம்ம வந்து காய்கறியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா வந்து பேச்சுலர்ஸ் கிச்சனில் மெஜாரிட்டியாக காய்கறி நிறைய இருக்காது. அதனால் வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சோண்டு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து பூண்டு வந்து தனியாக வந்து ஆட் பண்ணணும். கொஞ்சோண்டு வந்து ஒரு நாலு பல் பூண்டு மட்டும் தனியாக வந்து ஆட் பண்ணி அதை நல்லா வதக்கிக்கிறேன். அப்புறம் வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து வெங்காயம் முன்னாடியே வந்து நான் வந்து வதக்கிக்கிறேன். கொஞ்சோண்டு ஒரு ஒரு கை வந்து வெங்காயம் வந்து முன்னாடியே நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். இந்த வெங்காயம் எதுக்கு வதக்குறதுன்னா நான் அரைக்கிறது தான் வதக்கினேன். ஆனால் வந்து நான் வந்து அரைக்கலை. அதனால் வந்து நீங்கள் வந்து வதக்கி அரைச்சி செய்கிறதுனா இப்படி செஞ்சுக்கலாம், நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யும் போது நம்ம வந்து குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக நல்லா வந்து பேச்சுலர்ஸ் தான் செஞ்சாங்களா அப்படின்ட்டு எல்லோரும் கேட்பாங்க. அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் எந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து ரெண்டு வெங்காயத்தில் ஒரு வெங்காயத்தை முன்னாடியே வதக்கியாச்சு. இப்போ வந்து இன்னொரு வெங்காயத்தை நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அந்த நல்லா வதக்குனதுக்கப்புறம் வதக்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்க போகிறேன்.
அந்த வெங்காயத்தை நல்லா போட்டதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பூண்டு ஆட் பண்ணியாச்சு ஆல்ரெடி. இப்போ வந்து இஞ்சி பூண்டு வந்து ஆட் பண்ணணும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதாகவும் சேர்த்துருக்கேன், பூண்டு தனியாகவும் சேர்த்துருக்கேன். அதனால் நீங்கள் வந்து டேஸ்ட்டு கூட இருக்கணுன்றதுக்காக இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பேச்சுலர்ஸ் கிச்சனில் வேறு என்னென்ன வந்து நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே வந்து பேச்சுலர்ஸ் கிச்சனில் காய்கறி சரியாக வந்து இருக்காது. ஏன்னா இருக்கிற காய்கறியை வச்சு தான் அவங்க வந்து எப்போவுமே சமைப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து பார்த்துருக்கிறதுனால நான் சொல்கிறேன். தக்காளி ரெண்டு தக்காளி அதை நல்லா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு முன்னாடியே போட்டுறணும். ஆனால் நான் வந்து மறந்துட்டதுனால இப்போ நான் வந்து ஆட் பண்ணுறேன். இஞ்சி பூண்டு தேவையான அளவுக்கு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் நான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து நான் தனியாக வந்து பூண்டு இஞ்சியும் நான் ஆட் பண்ணதுனால இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணுறேன். என்ன நிறைய போட்டோன்னா நல்லா வந்து வாசமாக கம கமன்னு இருக்கும் குழம்பு. அதனால் வந்து நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா நல்லா கம கமன்னு இருக்கும். இப்போ வந்து இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி ஓரளவுக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. ரெடி ஆகும்போது இந்த ஸ்டேஜில் வந்து கோகோனட் பேஸ்ட்டை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கோகோனட்டுக்கு என்னென்ன தேவையோ கோகோனட் கூட முந்திரி நீங்கள் ஆட் பண்ணணுன்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி ஆட் பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், எம்மியாக இருக்கும். நான் வந்து முந்திரி ஆட் பண்ணலை இன்றைக்கி. அதனால் வந்து தேங்காய் இல்லாதனால வெறும் தேங்காவை நான் வந்து போடுறேன். அதனால் அதை நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம ஷாப்பிங் போகிறோம். ஷாப்பிங் போயிட்டு வரும்போது வந்து சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ஆசையில் தான் நான் ஷாப்பிங் போனதே. ஆனால் எதிர்பாராத விதமாக நம்ம நினைக்கிறதேவா நடக்குது. நம்ம நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது. நம்ம நினைக்கிறதுக்கும் ஆப்போசிட்டில் தான் நடக்குது. அதே நான் அதனால தான் நாங்கள் சாப்பிடாம சரி வீட்டில் வந்து சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அதாவது மழை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, அன்எக்ஸ்பெக்டடாக சரியான மழை. மழைன்றதுனால நாங்கள் வந்து சரி வீட்டில் வந்து சமைச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோடு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து இப்போ சமைக்க ஆரம்பித்தாச்சு. சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் சமைக்கிற மாதிரி ஒரு டிஷ் செய் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டதுனால இப்போ வந்து இந்த ஐடியா. தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் வந்து மிளகாத்தூள், நார்மல் மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன்.
இப்போ வந்து தேவையான அளவுக்கு வந்து மசாலா ஆட் பண்ண போகிறோம். குழம்புக்கு போடுற மசாலா, அதாவது பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம் எல்லாம் வந்து நான் வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, எல்லாம் கலந்த மசாலா பொடின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மசாலாவை தான் நான் போட்டிருக்கேன் குழம்புக்கு. சிக்கன், மட்டன் எல்லாத்துக்குமே, புளிக்குழம்பு, வத்த குழம்பு எல்லாத்துக்குமே இந்த மசாலாவை தான் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா இது வந்து எல்லாமே கலந்துருக்கிறதுனால அது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லாட்டினா கரம் மசாலா நல்லா நிறையா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. சும்மா இப்போதைக்கு வந்து அந்த பொடியெல்லாம் பொடி வாசனை போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் அடுப்பில் இருக்கட்டும். அதனால் கொஞ்ச நேரம் வந்து அப்படியே. இப்போ உங்களுக்கு வந்து என்னென்ன குழம்பு வந்து ஃபாஸ்ட்டாக நீங்கள் பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த குழம்பு வந்து நான் சீ சூப்பராக பண்ணுவேன் அப்படின்றவங்க வந்து தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே சிங்கப்பூரில் வந்து நாங்கள் ஈஸியாக வந்து சமைக்கிற மாதிரி டிஷ்ஷஸ் தான் நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுவோம். ஏன்னா வந்து ரொம்ப வேலை இருந்துச்சுன்னா வந்து அடிக்கடி அடுத்தடுத்து சமைக்கிறவங்க வந்து அவங்களோட சமையலை வந்து சீக்கிரம் முடிக்க முடியாது. ஏன்னா அடுத்தடுத்து நீங்கள் வந்து ஆஃபீஸ் போகிறவங்க போவாங்க. வீட்டில் இருக்கும்போது நம்ம வந்து நிறைய நேரம் சமைக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஈவினிங் டைமில் நாங்கள் சமைக்கிறதுனால சீக்கிரமாகவே எங்களுக்குடைய டிஷ்ஷை வந்து செஞ்சு முடிச்சிருவோம். அதாவது ஆளுக்கு ஒன் ஹவர் அப்படின்னு ஒதுக்கி சமைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து சிங்கப்பூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஏன்னா அப்படி தான் மெஜாரிட்டியாக வந்து எல்லோரும் ஷேரிங்கிறதுனால அந்த அங்கே இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ தான் டைம். இப்போ ஒன் ஹவர்னால் ஒன் ஹவருக்குள்ளே அந்த சமையல் எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க. அப்போ வந்து சமையல் முடிச்சுட்டு அவங்கவுங்க வேலையை வந்து அவங்கவுங்க இந்த சமைச்சிட்டு அந்த கழுவுன பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுருவாங்க ஒரு சிலர். அதை தான் நானும் செஞ்சுருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு தேங்காய் பேஸ்ட்டு, நான் வந்து தேங்காய் வீட்டில் இல்லாதனால தேங்காய் அரைக்கலை. இப்போ வந்து பேஸ்ட்டாகவே வீட்டில் இருந்ததுனால அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் வரும் இந்த தேங்காய் பேஸ்ட்டு. அதை நல்லா ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா தேங்காய் வந்து சேர்க்க தேவையில்லை. நான் சும்மா ஒரு இதுக்காக தேங்காய் ஆட் பண்ணேன். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் தேங்காய் வச்சு சேர்த்துருக்கிறதுனால உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நான் வந்து உப்பு ஆட் பண்ணணுன்னா ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு இருக்கான்னு பார்க்குறேன். உப்பு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து அது மிக்ஸ் ஆகிடுச்சு.
இந்த குழம்பு வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் வந்து செஞ்சிடலாம் தாராளமாக. வீட்டில் யாரும் இல்லை, தனியாக தான் இருக்கோம் அப்படின்றவங்க சீக்கிரமாக வீட்டில் காய்கறி இல்லாட்டியும் பரவாயில்ல, சிம்பிளாக செய்கிற மாதிரி ஒரு குழம்பு தான். இந்த குழம்பு பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அதை நல்லா கிண்டி விட்டுட்டு அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் வந்து அந்த குழம்பு தேங்காய் எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று மிங்கிள் ஆகும். இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி ரெடி ப ரெடி ஆயிடுச்சு. குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த குழம்பு கொதிக்கிற ஸ்டேஜில் முட்டை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு முட்டையை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டையை நல்லா வேக வச்சாச்சு. அந்த முட்டையை வந்து எடுத்து கீரல் போட்டு வச்சுக்கிறேன். சும்மா ஒரு லைட்டான ஒரு கீரல் தான், ஒரு நாலஞ்சு கீரல் வந்து வர மாதிரி. அப்போ தான் வந்து அந்த குழம்புல போடும்போது அந்த குழம்புக்குள்ளே போய் அந்த குழம்பு வந்து முட்டைக்குள்ளே போய் நல்லா வந்து இதாகும். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சில பேருக்கு வந்து அந்த டேஸ்ட்டு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து முட்டை குழம்பு எப்படி செய்வீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து எல்லா முட்டையும் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு முட்டையாக அதில் ஆட் பண்ணுறேன். அவ்வளோதான், குழம்போட ரெசிபி முடிஞ்சிருச்சு. இந்த ரெசிபி ஃபுல் ரெசிபி வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிஷ்ஷில் வந்து சந்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். பாய்.